வணக்கம். என்னோட நிலை இரண்டு மாணவர்களோட முதல் பருவ திட்டப்பணிக்கான காணொலியை தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க.
வணக்கம், என் பெயர் ஹர்ஷித். என் வீட்டில் ரோஜா செடி இருக்கு. அந்த ரோஜா செடி நிறைய முள்கள் இருக்கு. ஆனா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கும் பார்க்க. அந்த ரோஜா செடி வந்து கோபம் மற்றும் பாசமும் காமிக்கும். என்னோட வீட்டில் மணி செடியும் இருக்கு. அந்த மணி செடி வந்து மஞ்சள் நிறம் இருக்கலாம், பச்சை நிறம் இருக்கலாம்.
என் பேர் மிருதினி. இது வந்து துளசி. இது இதோ இது வந்து கருவேப்பிலை. இது வந்து பிரண்டை. இது வந்து இது வந்து செம்பருத்தி. இதுதான் இது வந்து மிளகாய். இங்க பாருங்க காய்ச்சிருக்கு. இதுல எனக்கு பிடிச்ச செடி வந்து துளசி. துளசி வந்து நம்மளுக்கு சளி பிடிச்சா சாப்பிடணும். ஆமா, துளசி வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நான் செடிக்கு தினம் தண்ணி ஊற்றுவேன்.
எங்க தோட்டத்துல மிளகாய், தக்காளி, பூண்டு வளர்த்தோம்.
என் பெயர் சஞ்சனா. மரம் நம் வாழ்வில் முக்கியமானது. மரம் மழையை தருகின்றன. மரம் காற்றை தூய்மைப்படுத்துகிறது.
என் பேர் அத்வை. என் வீட்டு தோட்டத்துல முருங்கை மரம், வாழை மரம் மற்றும் தென்னை மரம் இருக்கு. தினமும் என் தாத்தாவோட எல்லா செடிக்கும் நான் தண்ணி கொடுப்பேன்.
என் பேர் கீர்த்தனா. இது மிளகா, இது குட்டி மிளகா, ராஜா பூ, இது ஒரு கத்தரிக்காய், இது கோஸ், இது கோசு, உள்ள பீட்ரூட் இருக்கு. வணக்கம், இது என்
உங்களுக்கு என் தோட்டம் பிடிச்சிருச்சுன்னா சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான குறுஞ்சுருள். நமது துணை முதல்வர் சத்யா அவர்களோட மாணவர்கள் ரொம்ப சிறப்பாக அற்புதமான ஒரு காணொளி உருவாக்கி தந்திருக்காங்க. சத்யா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக தங்களோட தோட்டத்தில் இருக்கிற செடிகளை பற்றி ரொம்ப அழகாக சொன்னாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்தது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா ஆசிரியர்களும் இந்த மாதிரி தங்களோட வகுப்பு மாணவர்களை ஊக்குவிச்சு இந்த மாதிரி காணொளிகளை படைத்து அனுப்புங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இயல்பாக அவங்க தமிழில் உரையாடி அதை காணொலி எடுத்து வெளியிடுறப்ப அது இன்னும் ரொம்ப பலனளிக்கும். எல்லாரும் செய்வீங்கன்னு நம்புகிறேன். நம்ம முதல் பருவ தேர்வு ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. புதிய ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருந்திருக்கும். சில குறைகள் சில தவறுகள் இருந்தாலும் அடுத்த முறை நம்ம திருத்திக்கலாம். இதுக்கு ஒத்துழைத்த அனைத்து பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கடுமையாக உழைத்த ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். தேர்வில் சிறப்பாக வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களும்.
சரிங்க. பெற்றோர்களுக்கு ஒரு நினைவூட்டல், உங்கள் வகுப்பு மாணவர்கள் இந்த வாரம் வர முடியல, வகுப்புக்கு வர முடியல அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே சேவை கோரிக்கை தொடங்கிருங்க. உங்கள் ஆசிரியருக்கு தெரிவிச்சிருங்க. இது ரொம்ப உதவியாக இருக்கும். இது தேர்வுகளுக்கு பொருந்தும். தேர்வுகளுக்கு வர முடியலைன்னா சேவை கோரிக்கை வர முடியாது அப்படிங்கிற காரணத்தை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கான மாற்று ஏற்பாடு, தேர்வுக்கான மாற்று ஏற்பாடுகள் உங்களுக்கு செய்து தரப்படும். இதனால் கடைசி நேரத்தில் இருக்கிற குழப்பங்களை நம்ம தவிர்க்கலாம். வர முடியலன்னு தெரிஞ்சுதுன்னா முன்னாடியே சேவை கோரிக்கை தொடங்கிருங்க. சரிங்களா? இதுக்கான அறிவிப்புகள், இதுக்கான திட்டங்கள், சட்டத்திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு மின்னஞ்சலில் வந்திருக்கு. தயவு செஞ்சு பள்ளியிலிருந்து வர மின்னஞ்சல்களையும் ஆசிரியர்கள்ட்ட வர வர மின்னஞ்சல்களையும் தவறாமல் படிங்க. இது இது இந்த பள்ளி சிறப்பாக நடத்துறதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு இதெல்லாம் கருத்தில் கொள்வேன்னு நம்புகிறேன். சரிங்க, நம்ம வகுப்பு செல்வோம். நன்றி, வணக்கம்.